வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அனைத்து துறை செயலாளர்களுடன் ஆலோசனை. பருவமழைக்கு முன்னதாக முடிக்க வேண்டிய பணிகள் குறித்து விவாதம். முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எந்த பாதிப்பையும் தடுக்க முடியும். பருவமழை தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் செந்தில் பாலாஜி ஆஜர். உச்சநீதிமன்ற ஜாமீன் நிபந்தனைப்படி கையெழுத்திட்டார். புதிதாக பொறுப்பேற்ற அமைச்சர்கள் ராஜேந்திரன் மற்றும் கோவிச்செழியன் கோப்புகளில் கையெழுத்திட்டு பணிகளை தொடங்கினர். தவெக கொடியில் யானை உருவம் இடம்பெற்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பகுஜன் சமாஜ் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் பதில். அரசியல் கட்சிகளின் கொடிகளுக்கு தாங்கள் ஒப்புதல் அளிப்பது இல்லை என கடிதம். இந்தியாவுடன் பாகிஸ்தான் நட்புறவுடன் இருந்திருந்தால் சர்வதேச நாணய நிதியை விட இந்தியா அதிக நிதியுதவி செய்திருக்கும். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவரின் இறப்பிற்கு நீதி கேட்டு தொடர் போராட்டம். மெழுகுவர்த்தி தீப்பந்தம் ஏந்தி பேரணி. பீகாரின் கோஷி நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் வடமாநிலங்களை சூழ்ந்த வெள்ள நீர். பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. குறைந்தபட்ச ஆதரவு விலை பற்றி எதுவுமே தெரியாமல் பேசி வருகிறார் ராகுல் காந்தி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சனம். ஜம்மு காஷ்மீரில் நாளை மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு. முன்னேற்பாடு பணிகள் தீவிரம். பிரதமர் மோடி குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறிய கருத்திற்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா கண்டனம். காங்கிரசிற்கு பிரதமர் மோடி மீது உள்ள வெறுப்பையும் பயத்தையும் காட்டுவதாக விமர்சனம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கான பல்வேறு தணிக்கை அறிக்கைகளை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் வரும் ஏழாம் தேதி வரை நீட்டிப்பு. மத்திய நேரடி வரிகள் வாரியம் அறிவிப்பு.
ஜமைக்கா பிரதமர் ஆண்ட்ரூ ஹோல்னஸ் இந்தியா வருகை. டெல்லியில் உற்சாக வரவேற்பளித்த மத்திய அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி. தமிழகத்தில் இந்த ஆண்டு ஜூலை வரை சாலை விபத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. தமிழக டிஜிபி அலுவலகம் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். மீன் பிடிப்பது தொடர்பாக நடுக்கடலில் நாகை மீனவர்களிடையே மோதல். மூன்று மீனவர்கள் காயம். திருவள்ளூர் அருகே குடியிருப்புக்கு சம்பந்தமே இல்லாமல் வனத்தை ஒட்டி அமைக்கப்படும் பொது கழிப்பிடம். அரசு பணம் வீணடிக்கப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு. இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை மெரினாவில் விமானப்படை சாகசம். அக்டோபர் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நிகழ்வை ஒட்டி புரோமோ வீடியோ வெளியீடு. மதுரையில் போதையில் ஆயுதங்களுடன் அட்டூழியத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள். சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் ஐந்து பேர் கைது.
மட்டும் இல்லை, அஞ்சு தெரு ஊருக்குள்ள ஃபுல்லா.
ஆ ஆ.
மயிலாடுதுறை அருகே முப்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பயிற்சி பெற்ற காவலர்கள் சந்திப்பு. பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து நிகழ்ச்சி. தூத்துக்குடியில் கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் நாய் கண்காட்சி. பதினெட்டு வகையான நாய்களுடன் பங்கேற்ற உரிமையாளர்கள். ரெட் வெல்வெட், பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குகளில் புற்றுநோய்க்கு காரணமாகும் பொருட்கள். உணவுத்துறை நடத்திய ஆய்வில் அதிர்ச்சி தகவல். ஏமனில் குண்டுமழை பொழிந்த இஸ்ரேல். துறைமுகம், எண்ணெய் சேமிப்பு கிடங்குகளை குறிவைத்து அதிரடி தாக்குதல். பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூடு. கட்டிட தொழிலாளர்கள் ஏழு பேர் உயிரிழப்பு. நேபாளத்தில் வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று தொன்னூறை தாண்டியதாக தகவல். காணாமல் போனவர்களை மீட்கும் பணி தீவிரம். ஸ்பெயினின் கேனரி தீவுகளுக்கு அருகே படகு கவிழ்ந்து விபத்து. புலம்பெயர்ந்தோர் ஒன்பது பேர் பலி, நாற்பத்தி எட்டு பேர் மாயம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விராட் கோலியின் மாபெரும் சாதனையை தகர்த்த ஹாரி புரூக் ஒருநாள் போட்டியில் முன்னூற்று பன்னிரண்டு ரன்கள் குவித்து சாதனை.
டீப் ஃபேக் வீடியோக்களை தடுக்க அரசு விதிமுறைகளை கடுமையாக்க வேண்டும். நடிகை அனன்யா பாண்டே கோரிக்கை. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ஐசிசி தலைவர் ஜெய்ஷா வழிபாடு. டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐசிசி தலைவராக பதவியேற்க உள்ள நிலையில் பிரார்த்தனை. செந்தில் பாலாஜி தியாகி என்றால் பணத்தை கொடுத்து ஏமாந்தவர்கள் துரோகிகளா என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி. மக்களுக்கு நீதிபதியாக இருக்க வேண்டிய முதலமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழக்கறிஞராக இருப்பதாகவும் விமர்சனம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே கிராமத்திற்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்திய ஒற்றை யானை. யானையின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணிக்கும் வனத்துறை. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை அமல்படுத்த மத்திய அரசு தீவிரம். திருத்தம் உள்ளிட்டவை தொடர்பாக நடப்பு நாடாளுமன்ற தொடரிலேயே மூன்று மசோதாக்களை தாக்கல் செய்ய திட்டம். விரிவாக்கம் செய்யப்படும் ஆவடி மற்றும் தாம்பரம் மாநகராட்சிகள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆண்டு ஜனவரிக்குள் முப்பத்து ஏழு ஊராட்சிகளை இணைத்து எல்லைகளை விரிவுபடுத்த திட்டம். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழை. காரையார், சேர்வலார் உள்ளிட்ட அணைகளின் நீர்மட்டம் உயர்வு. தென்காசியில் செயலி மூலம் தன்பாலின ஈர்ப்புள்ள இளைஞர்களை வரவழைத்து பணம் மற்றும் பொருட்களை கொள்ளையடித்த கும்பல் கைது. பாதிக்கப்படுபவர்கள் தயக்கம் இன்றி புகார் அளிக்க முன்வர வேண்டும் என காவல்துறை வேண்டுகோள். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை. ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு வரும் நீரின் வரத்து ஒன்பதாயிரம் கனஅடியில் இருந்து பதிமூன்றாயிரம் கனஅடியாக உயர்வு. டெல்லியில் சாலை சீரமைப்பு பணிகளை பார்வையிட்ட அமைச்சர்கள் மற்றும் ஆம் ஆத்மி தலைவர்கள். தீபாவளிக்குள் அனைத்து சாலைகளும் சீரமைக்கப்படும் என முதலமைச்சர் அதிஷி உறுதி. பெங்களூருவில் நடைபெற்ற பிசிசிஐ தொன்னூற்று மூன்றாவது ஆண்டு பொதுக்கூட்டம். அருண் சிங் துமால், அபிஷேக் டால்மியா ஆகியோர் ஐபிஎல் நிர்வாகக் குழு பிரதிநிதிகளாக தேர்வு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் கனமழை காரணமாக நிலச்சரிவு. வீட்டின் கதவை திறந்தபோது மண் சரிவில் சிக்கி ஆசிரியை உயிரிழப்பு.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை. தனியார் நிதி நிறுவன ஊழியர் நண்பருடன் கைது. கோவை மாவட்டம் அன்னூரில் ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த ஆசிரியை கைது. போக்சோ சட்டத்தில் கைது செய்து காவல்துறை நடவடிக்கை. சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள பிஸ்மி உணவகத்தில் வாங்கிய பிரியாணியில் பல்லி. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேருக்கு வாந்தி மயக்கம். புரட்டாசி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரியில் குவியும் பக்தர்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலை மேல் ஏறி சுவாமி தரிசனம். ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே மயங்கி விழுந்த காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. தொலைபேசியில் நலம் விசாரித்த பிரதமர் மோடி. இஸ்ரேல் பிரதமர் நேத்தன்யாகுவுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தொலைபேசியில் பேச்சு. ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்ட நிலையில் போரை தவிர்க்க வலியுறுத்தல். காரைக்குடியில் இருந்து சென்னை புறப்பட்ட பல்லவன் விரைவு ரயில் பிரேக் பழுதால் பாதையில் நிறுத்தம். இருபத்தைந்து நிமிடங்களில் பழுது சரி செய்யப்பட்ட பின் தாமதமாக இயக்கம். சுனிதா வில்லியம்ஸை மீட்பதற்காக அனுப்பப்பட்ட ஸ்பேஸ் எக்ஸ் குரூ டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைந்த நாசா விண்வெளி வீரர்களை வரவேற்ற சுனிதா வில்லியம்ஸ். நாகையில் நடுக்கடலில் ஃபைபர் மற்றும் விசைப்படகு மீனவர்கள் இடையே மோதல். செருதூரில் ஃபைபர் படகு மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டம். தென்காசி மாவட்டத்தில் ஒரே நாளில் முன்னூற்று அறுபத்தாறு மில்லிமீட்டர் மழை பதிவு. முழு கொள்ளளவை எட்டிய குண்டாறு அணை. பண்டிகை காலம் நெருங்கும் நிலையில் இனிப்புகள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களின் விலை உயர்வு. பலகாரங்களின் விலை கணிசமாக அதிகரிப்பு. ஹிந்தி நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு தாதா சாஹேப் பால்கே விருது. வரும் எட்டாம் தேதி நடைபெறவுள்ள எழுபதாவது தேசிய திரைப்பட விருது விழாவில் விருதை பெறுகிறார்.
மதுரையில் கேந்திரிய வித்யாலயா உள்ளிட்ட மூன்று பள்ளிகளுக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். வெடிகுண்டு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தீவிர சோதனை. திருச்சி மற்றும் நெல்லையில் காலாண்டு விடுமுறையில் நடைபெறும் சிறப்பு வகுப்புகள். விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்ற பள்ளி கல்வித்துறை உத்தரவை மீறிய பள்ளிகள். ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் உடல் மீட்பு. உடலில் நேரடி காயங்கள் ஏதும் இல்லை என தகவல். உதயநிதி துணை முதலமைச்சராகி இருப்பது வாரிசு அரசியலுக்கு மற்றொரு உதாரணம் என மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. வரும் தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவர் என்றும் உறுதி. கலப்பட நெய் விவகாரம் தொடர்பாக திருமலையில் சிறப்பு விசாரணைக்குழு அதிகாரிகள் ஆய்வு. தேவஸ்தான கிடங்கு, பூந்தி தயாரிக்கும் மடப்பள்ளி உள்ளிட்ட இடங்களில் சோதனை. உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டா அருகே டிராக்டர் மீது கார் மோதி விபத்து. நான்கு பேர் பலி. கார் ஓட்டுநர் மது போதையில் ஓட்டி வந்ததாக தகவல். கன்னியாகுமரியில் கடற்கரை கிராமங்களில் அரிய வகை மணல் எடுக்க எதிர்ப்பு. மார்த்தாண்டன்துறை மீனவ கிராம மக்கள் விழிப்புணர்வு பேரணி. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் தீக்குளிக்க முயற்சித்த நெசவு தொழிலாளி. வட்டிக்கு பணம் கொடுத்தவர்கள் மிரட்டல் விடுப்பதாக வேதனை. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே மருத்துவமனையில் இருந்து தப்பி ஓடிய திருடன். சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் கழிவறையில் உள்ள ஜன்னல் வழியாக தப்பி ஓட்டம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே மின்சாரம் தாக்கி சிறுமி உயிரிழப்பு. மின்சார ஊழியர்களின் அலட்சியம் காரணமாகவே உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு. துபாயில் பணிபுரியும் தனது கணவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என மனைவி வேதனை. மீட்டு தர கோரி சிவகங்கை மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க மனு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் சாம்சங் ஆலை தொழிலாளர்கள் பத்தொன்பதாவது நாளாக தொடர் வேலை நிறுத்தம். தமிழக அரசு தலையிட வலியுறுத்தி சிஐடியு நாளை மாநிலம் தழுவிய போராட்டம்.
திருச்சூர் ஏடிஎம் கொள்ளையர்களை துரத்தும் போது காயமடைந்த காவலர்கள். நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெறுபவர்களிடம் குமாரபாளையம் நீதிமன்ற நீதிபதி விசாரணை. சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் பாலம் அருகே மின்மாற்றியில் தீ விபத்து. சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மின்சாரம் துண்டிப்பு. உத்தரப்பிரதேசத்தில் கஞ்சாவை சட்டப்பூர்வமாக்க கோரி சர்ச்சை பேச்சு. சமாஜ்வாதி கட்சியின் எம்பி அப்சல் அன்சாரி மீது போலீசார் வழக்கு பதிவு. காவிரி விவகாரத்தில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, மத்திய அமைச்சர் குமாரசாமி வலியுறுத்தல். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட விவகாரம். ஈரான் உளவாளி ஒருவர் இஸ்ரேலுக்கு உதவியதாக தகவல். தமிழகத்தில் பன்னிரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.